கொல்லிமலையில் குழிவளவு பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடியே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்கும். ஸோ அந்த இடத்துல செம்பூத்து வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜுக்கு பக்கத்துலேயே தான் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எடுத்துக்க முடியும். அதே போல் எலக்ட்ரிசிட்டி ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து கம்பம் இருக்குது. ஸோ இந்த கம்பத்துலேருந்து உங்களால் என்ன பண்ண முடியும்னா எலக்ட்ரிசிட்டியும் வந்து உங்களால் இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ வாட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல எவ்வளோ லேண்ட் ஏரியா இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 22 சென்ட். ஸோ இந்த 22 சென்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஃப்ளாட்டாகவும் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எனி டைம் எப்போவுமே கூலிங்காக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். ஸோ உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஸோ உள்ளே உங்களுக்கு போய் தான் உங்களுக்கு இடம் பிளேஸ் ஆகுது. ஸோ உள்ளே பாருங்கள், அவங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க, லேண்டை பார்த்துட்டு தான் உள்ளேருந்து வெளில வந்துட்டு இருக்காங்க. டோட்டல் லேண்ட் ஏரியா வந்து 22 சென்ட். ஸோ ஃபுல் லேண்டோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இதிலே இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்தா தெரியும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து என்ட்ரி மேடம் இதுதான். ஸோ இது வந்து முன்னாடி அந்த டேங்க் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கவர்மெண்ட் இடம், டேங்க் இருக்கிறது. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே எல்லோ கலர் மார்க் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் கவர்மெண்ட் இடம். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடிய பிளேஸு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறது எல்லாமே பாருங்கள் சமமாக இருக்குது பாருங்கள் லேண்ட். உங்களுக்கு மொத்தம் வந்து 22 சென்ட் மேடம். இந்த லேண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொய்யா மரம் இருக்குது, கொடை ஆரஞ்சு மரம். ஸோ இது வந்து கொடை ஆரஞ்சு மரம் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 3 பலா மரம் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே அந்த லேண்டு தான். பக்கத்தில் வந்து அண்ணாச்சி தோட்டம் இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து இந்த இடம் தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் வந்து ஒரு நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு அங்கே பாருங்கள் லாங் ஷாட்டில் தெரியும், நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது இந்த இடத்துல. நல்ல வியூ பாயிண்ட்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் வந்து எப்பயுமே கூலிங்கான இடம், கூலிங்காகவே இருக்கும். இது ஃப்ரண்ட் வியூ மேடம். இந்த உயரமாக இருக்குது பார்த்தீங்கன்னா இது பலாமரம் வந்து நம்ம இடத்துக்குள்ளே இருக்குது. இந்த பலாமரம், அதுக்கப்புறம் அடுத்தாப்புல பாருங்கள் அங்கே ஒரு பலாமரம் இருக்குது, அதுவுமே வந்து இடத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு பலாமரம். ஸோ உங்களுக்கு இடம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சமமாகவே இருக்கும். வியூ பாயிண்ட் அந்த சைடு இருக்குது. இந்த இடத்துல மெத்த வீடெலாம் பில்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்கும் மேடம் வியூ பாயிண்ட்டு.